kh-69 stealth மிசைலை ரஷ்யா இந்தியாவுக்கு TOT transfer of technology பண்ண ரெடியாக இருக்காங்க. இந்த kh-69 stealth மிசைலை இந்தியா எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Su-30 Mark 1Aக்கு ஒரு புது க்ரூஸ் மிசைல் வரப்போகுது. ரஷ்யா தன்னோட kh-69 stealth cruise மிசைலை டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இந்தியாவுக்கு பண்ண முன் வந்திருக்காங்க. இதை நம்ம கேட்கல, ரஷ்யா முன் வந்திருக்காங்க நம்மளுக்கு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு. இது வெறும் ஒரு மிசைல் மட்டும் இல்லை, IAF துல்லியமான ஸ்டாண்ட் ஆஃப் ஸ்ட்ரைக் ஓட திறனை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகிற ஒரு மிசைல் தான் இது. அதாவது இப்போ நிறைய நாடுகள் ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பனை தான் விரும்புகிறாங்க. எதிரியோட எல்லைக்குள்ளேயே போகாம வெளியிருந்து ஒரு லான்ச் பண்ற மிசைல் தான் ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல். இதை தான் நிறைய நாடுகள் விரும்புறாங்க. இந்த மாதிரி ஒரு மிசைலை தான் ரஷ்யா நம்மளுக்கு தர இருக்காங்க. ஏரோ இந்தியா 2025 ரஷ்யாவோட இந்த மிசைலை தயாரிக்கிற நிறுவனம் அதிகாரப்பூர்வமா இதை அறிவிச்சிருக்காங்க. இது நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும்தான் வாங்கணும்னு இல்லை, நம்ம மேட் இன் இந்தியா திட்டத்து மூலமாகவும் இந்த kh-69 மிசைலை நம்ம வாங்க முடியும். கோவோட விருப்பமாகவும் இருக்கு. அவங்க நாட்டில் இப்போ பயங்கரமான போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்மளுக்கு மிசைல்ஸை ரெடி பண்ணி அவங்களால டெலிவரி பண்ண முடியாது கரெக்டான டைம்ல. அதனால இதை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சாய்ஸும் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ kh-69 என்ன வேரியன்ட் மிசைல்னு பார்க்கலாம். kh-69 ஒரு ALCM, ரஷ்யாவோட new generation stealth subsonic air launched cruise missile. இதுக்கு முன்னால இருந்த kh-59 மிசைல்ல இருந்து தான் இதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு புது மிசைல் தயாரிக்கிறதுக்கும் ஒரு அப்டேட் பண்ற மிசைலுக்கும் நிறைய நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ ஒரு புது மிசைலை நம்ம டெவலப் பண்ணா அதை வந்து நிறைய அப்டேட் பண்ணணும், அதுல நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே வந்து ஒரு அப்டேட் பண்ண மிசைல்னா அதுல என்ன மைனஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பிளஸ்ஸாக தான் அப்டேட் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது ஒரு அப்டேட் பண்ண மிசைல் வந்து எப்பயுமே ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த kh-69 மிசைலோட ரேஞ்ச் 400 கிலோமீட்டர் இருக்கு. 710 கிலோ வெயிட் இது இருக்கு. 310 கிலோ வார்ஹெட்டை இதால் எடுத்துட்டு போக முடியும். இது இல்லாம ரேடார்ல சிக்காத மாதிரி உருவாக்கி இருக்காங்க kh-69 மிசைலை. இது இல்லாம கம்மியான உயரத்துல இது பறக்கிறதுனால நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளால கூட இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. இதுல பல கைடட் சிஸ்டம்ஸ் சேர்த்து தான் உருவாக்கி இருக்காங்க. Inertial navigation, GPS, electro optical seeker இது எல்லாம் சேர்ந்து துல்லியமான இலக்கை இந்த மிசைல் அடிக்க வைக்குது. இப்போ IAFக்கு ஏன் இது முக்கியம்னு பார்க்கலாம். IAFல இருக்கிறதுலே பெரிய ஃபைட்டர் ஜெட்னு பார்த்தா அது Su-30 Mark 1A தான். இதை சின்ன பாம்பர்னு கூட சொல்லலாம். இந்த Su-30ல மட்டும்தான் பிரமோஸ் ஏவை நம்ம எடுத்துட்டு போக முடியும். இதோட ஸ்பீட் மார்க் 2.9. இதோட வெயிட் தான் இதுக்கு ஒரு பெரிய டிராபேக். பிரமோஸோட வெயிட் 2500 கிலோ. எப்படி பார்த்தாலும் 1ல இருந்து 2 மிசைல் வரைக்கும் தான் Su-30யால எடுத்துட்டு போக முடியும். மற்ற ஃபைட்டர் ஜெட்ஸால இந்த மிசைலை எடுத்துட்டே போக முடியாது. இப்போ இந்த Su-30ல சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணா மட்டும் போதும், இந்த kh-69 மிசைலை நம்ம ஈஸியாக பொருத்த முடியும். அது இல்லாம ஒரு Su-30லயே 4 மிசைல் வரைக்கும் நம்மளால ஈஸியாக பொருத்தலாம். இதனால Su-30 Mark 1Aல நம்ம பல மிசைல்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ நம்ம Su-30க்கு பிரமோஸ் ஏக்கு பதிலாக ஒரு புது மிசைல் வந்திருக்கு, அதுதான் KH-69. இப்போ நம்ம ஏன் ரஃபேல் ஒரு பெஸ்ட் ஃபைட்டர் ஜெட்னு சொல்கிறோம்னா அதோட மிசைல்ஸும் தான் காரணம். ரஃபேலில் ஸ்கால்ஃப் மிசைல் இருக்கு. இதோட ரேஞ்ச் 560 கிலோமீட்டர். இதனால தான் இது நம்ம பாலக்கோட் ஸ்ட்ரைக்கில் பயன்படுத்தணும். ஆனால் Su-30 Mark 1க்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டெல்தி சப்சோனிக் மிசைல் இல்லை பிரமோஸை தவிர்த்து. ஆனால் இப்போ இந்த கேப்பை நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம் KH-69 மிசைலை வச்சு. இப்போ ரஷ்யாவோட டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் சலுகைகளை பற்றி பார்க்கலாம். இந்தியா இந்த மிசைல் மேலே ஆர்வம் காமிச்சா மட்டும் போதும், ரஷ்யா நம்மளுக்கு முழு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த மிசைலை நம்ம HALலையும் பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெட்லையும் நம்ம உற்பத்தி பண்ணலாம். இது இல்லாமல் 200லேருந்து 300 யூனிட் ஆர்டர் மட்டும் பண்ணால் போதும், நம்ம ரஷ்யா நம்மளுக்காக அதோட ப்ளூ பிரிண்ட், ரூல்ஸ், ட்ரைனிங் எல்லாமே கொடுக்க இருக்காங்க. ஆனால் ரஷ்ய மிசைல்ஸை பயன்படுத்துறதுல நம்மளுக்கு சில சவால்கள் இருக்குது. அதில் அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ் தான் முக்கியமான சவால். 2017 ஈரான், நார்த் கொரியா, ரஷ்யா எல்லா நாடுகளையும் பேன் பண்ணாங்க அமெரிக்கா. இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வெப்பன்ஸை வாங்கினா இந்த பேனால நம்மளுக்கும் சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. இதனால நம்ம கரெக்டான முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் சவால்கள் இருக்கும். இப்போ இந்தியா கிட்ட Su-30 Mark 1A 260 fighter jets இருக்கு. இந்த Su-30 2040 வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம உள்நாட்டிலேயே ஒரு ஸ்டெல்தி ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைலை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கோம். அது வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இந்த கேப்பை KH-69 fill பண்ணும். இது எல்லாமே 2025 நடக்கிற 2+2 ரஷ்யா இந்தியா மீட்டிங்ல வெளியே வர வாய்ப்பு இருக்கு. 2026 இந்த ப்ராஜெக்டை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் சரியா நடந்தா Su-30க்கு ஒரு புது பவர் கிடைக்கும். பிரமோஸ் ஸ்பீடால ஸ்டெல்த் ஆகுது. KH-69ஓட ஸ்டெல்த்தும் சேர்ந்துச்சுன்னா இந்திய ஏர்ஃபோர்ஸோட பவர் ரொம்பவே அதிகமாகும். இந்த KH-69 technology டிரான்ஸ்ஃபரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், குட் நைட்.